கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது விவசாயிகள் வந்து பண்ணுற ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் என்ன தெரியுமா? அதாவது தெரிஞ்சே வந்து இந்த ஒரு முட்டாள்தனத்தை வந்து ரிப்பீட்டடாக வந்து எல்லாருமே வந்து மாடு வளர்க்குற எல்லாருமே வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது எங்கள் மாட்டுக்கு வந்து செரிமானம் ஆகவே மாட்டேங்குது, வவுறு உப்பியே இருக்குது, என்ன பிரச்சனை ஆச்சுன்னே தெரியல, இந்த வவுறு உப்புனதுனால வந்து மாடு வந்து தண்ணி குடிக்க மாட்டேங்குது, தீனி சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயே ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. அதாவது எங்கள் மாடு வந்து பால் உற்பத்தி வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு, அதாவது மாடு வந்து தண்ணி குடிக்காமல் இருக்கவும் வயிறு உப்பி போயிருக்கவும் என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் மாடு வந்து 7 மாதம் சனையாக இருக்குது, 8 மாதம் சனையாக இருக்குது, இந்த வவுறு உப்பி இருக்கனால கண்ணுக்குட்டி எதுவும் ஆயிருமா, வயிற்றுக்குள்ளே இருக்க கண்ணுக்குட்டி எதுவும் ஆயிருமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே, மாடு செரிமானம் ஆகாமல் இருக்குது, இதனால் ப்ராப்ளம் வரும். ஆனாலும் மாடு வந்து செரிமானம் ஆகாததுக்கு நீங்கள் என்ன தீனி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அதாவது நாங்கள் வந்து மாட்டுக்கு வந்து கஞ்சி காய்ச்சி ஊற்றுனோம், அதாவது ரேஷன் அரிசி வந்து நாங்கள் வந்து காய்ச்சி வந்து மாட்டுக்கு வச்சோம், அது வந்து சேரலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து விசேஷம் நடந்துச்சு, அங்கே வந்து மிஞ்சி போன சாதம்லாம் இருந்துச்சு, அதாவது சாம்பார், சட்னி, சோறு, குழம்பு அது இதெல்லாம் இருந்துச்சு, அதை நாங்கள் வந்து எங்கள் மாட்டுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம், அதனால் இப்படி ஆயிடுச்சாக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களே சொல்கிறாங்க தப்பு அப்படின்னு சொல்லி இவங்களுக்கே தெரியுது, ஆனாலும் இவங்களே கொடுக்குறாங்க. அது சொல்கிற மாதிரி வீணாக போனதெல்லாம் வீட்டில் இருக்குமா இல்லை மாட்டோட வயிற்றுல இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறி இருக்குது. இப்போ வந்து வீணாக போச்சு அப்படின்னு தெரியுது, ஆனாலும் அதை எதுக்கு வந்து மாட்டுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது பட் ஆனால் அது தெரியவே இல்லாத, அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம், ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் அப்படிங்கிறத விட நீங்கள் வந்து தெரிஞ்சே வந்து இந்த தப்பை நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் 100% இது உண்மை. ஆனால் யாருமே வந்து நாங்கள் தெரியாமல் நாங்கள் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து யாருமே சொல்லக்கூடாது. அப்படி தெரியாமல் பண்ணலாம், ஆனாலும் இதை நீங்கள் ரிப்பீட்டடாக வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருக்கீங்க. உங்களோட மாட்டோட பால் உற்பத்தியை வந்து நீங்கள் அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பால் உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ தீவனங்கள் இருக்குது. ஆனாலும் அதை விட்டுட்டு மாட்டோட பால் உற்பத்தியை வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரேஷன் அரிசி தான் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு சாய்ஸா அப்படின்னு கேட்டால் அதை என்னமோ சொல்கிறாங்க, இதுதான் ஓசியில் கிடைக்குது, இதுதான் சும்மா கிடைக்குது, அதனால தான் அங்கே காய்ச்சி ஊற்றுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு டாக்டருமே வந்து எதுவுமே வந்து மாட்டோட பால் உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் வந்து ரேஷன் அரிசியை வந்து நீங்கள் காய்ச்சி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி யாருமே சஜஷன் பண்ண மாட்டாங்க. அதாவது நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அது தெரியும். ஏன்னா அது ரேஷன் அரிசி வந்து நம்ம காய்ச்சி ஊற்றுறோம் அப்படிங்கிறப்ப அது எவ்வளோ பெரிய பாதிப்பை வந்து மாட்டுக்கு உண்டாக்கும். மாடு வந்து அதை சாப்பிட்டுச்சோம்னா செரிமானம் ஆக முடியாமல் போகும், அது இல்லாமல் வயிறு உப்பி போகும், அது இல்லாமல் வந்து அந்த அமில பொருட்கள் வந்து சுரக்கிறது வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னா மாடு வந்து இறப்பு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயத்த சொல்லுவாங்க. பல விஷயத்தை வந்து நம்மளுடைய டாக்டர் வந்து நம்மக்கிட்ட சொன்னாலும் அது வந்து நம்ம வந்து கொஞ்சம் கூட நம்ம வந்து காதுலேயே கேட்கறதே கிடையாது. அது சில பேர் வந்து அரிசி காய்ச்சி நாங்கள் ஊற்றுனோங்கிறாங்க, ஒருத்தன் வந்து என்ன சொல்கிறேன்னா கேவுரு கஞ்சி ஊற்றுனாங்கிறான், இன்னொருத்தன் வந்து கம்மங்கஞ்சி ஊற்றுனாங்கிறான், இன்னொருத்தன் கேழ்வரகு கஞ்சி ஊற்றுனாங்கிறான், இன்னொருத்தன் வந்து மிஞ்சி போன சாப்பாடை ஊற்றுனாங்கிறான். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். அதெல்லாம் யாருமே பண்ணாதீங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இப்போ இதெல்லாம் பண்ணுறீங்களா, அதாவது நாங்கள் வந்து மிஞ்சி போன சோத்தை நாங்கள் கொடுத்தோம், கஞ்சி காய்ச்சி ஊற்றுறோம்னு சொல்கிறீங்களா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னா இதில் வந்து இன்னொரு வேடிக்கையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா, ரேஷன் அரிசி தான் ஊற்றக்கூடாதா, அப்போ வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா பொன்னி அரிசி ஊற்றலாம், பாசுமதி அரிசி நாங்கள் வந்து பொங்கி ஊற்றலாமான்னு கேட்குறான். லே, அங்கே வந்து சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க. அதாவது அங்கே வந்து அரிசி கொடுக்கறதே மொதல் தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இதில் பாசுமதி அரிசி கொடுக்கலாமா இல்லை சோயா பீன்ஸ் அரிசி கொடுக்கலாமான்னு கேட்குறா. இதெல்லாம் ரொம்ப ஓவர் பானா. அதெல்லாம் நீங்கள் வந்து மாட்டை வந்து வளர்க்கணும்னு சொல்லி நீங்கள் வச்சுக்கிறீங்களா, இல்லை மாட்டை வந்து நீங்கள் காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி மாதிரி நீங்கள் வச்சுக்கிறீங்க அப்படின்னு எனக்கு சத்தியமாக தெரியல. நான் ஒன்று சொல்லிட்டேன், ஒரு பெஸ்ட்டு அட்வைஸ் ஒன்று நான் சொல்கிறேன், அது சரிங்களா? நீங்கள் வந்து இப்படிலாம் போட்டு மாட்டை வந்து நீங்கள் சித்திரவதைப்படுத்துறதுக்கு நான் ஒன்றே சொல்கிறேன், நல்ல அரிசி, அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி பாசுமதி அரிசியோ ஏதோ ஒன்று நீங்கள் வாங்கி வச்சு மாட்டுக்கு ஒரு கிலோ கறி எடுத்து அந்த மாட்டுக்கு பெரட்டி வச்சுருங்களேன், அது தின்னுட்டு செத்துடட்டும். ஏன் நீங்கள் சொல்கிறதெல்லாம் அப்படி தான் இருக்குது. நான் தான் சொல்கிறேன்ல, எக்காரணத்தை கொண்டும் மாட்டுக்கு வந்து அதோட அதாவது மிஞ்சி போன எந்த ஒரு சாதத்தையுமே மாட்டுக்கு கொடுக்காது. மிஞ்சி போன சாதம் வந்து வீட்டுக்கே தவிர மாட்டோட வயிற்றுக்கு கிடையவே கிடையாது, சரிங்களா? மிஞ்சி போச்சு அப்படின்னா மனுஷன் சாப்பிட்ற சாப்பாட்டை வந்து மாடு சாப்பிட முடியாது, மாடு சாப்பிட்ற சாப்பாடை வந்து மனுஷன் சாப்பிட முடியாது. அதனால் உங்களால் சாப்பிட முடியலன்னா குப்பையில் கொட்டுங்க, அதாவது நாய் நிறையா சாப்பிட்டு போட்டு அதை விட்டு மாட்டோட வயிற்றுல கொட்டு மாட்டை வந்து எக்காரணத்தை கொண்டு இது பண்ண சொன்னால் அதை மாட்டோட வயிற்றுல வந்து வேணாம், அதை சொல்லவும் நம்ம கூடாது. அதான் மாட்டோட இதை ஹெல்த்தை வந்து நீங்கள் வந்து குறைக்கிற மாதிரி நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு மாடை வளர்க்குறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆனாலும் இதை எக்காரணத்தை கொண்டு மாட்டுக்கு வந்து கஞ்சி காய்ச்சி ஊற்றுறேன் அப்படிங்கிறது, இல்லை கேவுரு கஞ்சி கொடுக்குறேன் அப்படிங்கிறது எதுவுமே எந்த ஒரு இதுவுமே பண்ணாதீங்க. அப்படி குறைங்கிங்க அப்படின்னா மாட்டோட இருக்கிற ஒரு அமில பொருட்கள் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னா மாட்டு வந்து அசைப்பட முடியாது. அசைப்பட முடியல அப்படின்னா உள்ளே இருக்க பாக்டீரியாக்கள் எல்லாம் இறந்து போச்சு அப்படின்னா மாடு வந்து இறப்பு ஏற்படுங்கிறது ரொம்ப ரொம்ப கன்ஃபார்மாக நான் சொல்கிறேன். அதனால் மாடு வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் யாருமே வந்து ரேஷன் அரிசியை வந்து நீங்கள் வந்து கொடுக்கவே கொடுக்காதீங்க. அது இல்லாமல் மிஞ்சி போன சாதம் எதுவுமே மாட்டுக்கு கொட்டாதீங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து திருவிழா நடந்துச்சு, விசேஷம் நடந்துச்சு, அதனால் மிஞ்சி போன சாதம்லாம் நாங்கள் கொட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு சொல்லவே சொல்லாதீங்க, சரிங்களா? அதாவது ஏன் அப்படி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா பாதிப்பு வந்து வேறு யாருக்குமே கிடையாது. ஓசியில் கொடுத்தாங்க பற்றியா அவங்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்புமே கிடையாது. நீங்கள் வந்து அந்த மாடை வளர்க்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் இருந்திருப்பீங்க அப்படிங்க உங்களை எல்லாம் தெரியும். கடைசியில் அந்த ஒரு விஷயத்தினால வந்து போயிருச்சு அப்படின்னா உங்களோட டோட்டலி நீங்கள் இவ்வளோ தூரம் பாடுபட்டு பலன் இல்லாமல் போயிடும். அதனால் சொல்கிறேன், யாருமே வந்து எக்காரணத்தை கொண்டு மாட்டுக்கு வந்து அரிசி எதுவுமே நீங்கள் கொடுக்க, அதாவது சிம்பிளாக நான் சொல்கிறேன் ஒரே வருஷம் எதுனா, மனுஷன் சாப்பிட்ற சாப்பாட்டை மனுஷன் மட்டும்தாங்க சாப்பிடணும், சரியா? இப்போ வந்து நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம இந்த இட்லி, தோசை, வடை, பொங்கல், பிரியாணி அது இதுன்னு சாப்பிட்றோம்ல, இதை அப்படியே கொண்டு போய் நம்ம மாட்டுக்கு கொடுக்க முடியும்? மாடு சாப்பிடுமா? மாடு சாப்பிடும். ஆனாலும் எது வந்து அதை சொல்கிற மாதிரி அந்த மாடு வந்து அது வந்து அதோட நாக்கில் வந்து நக்கி தான் அது முழுங்கி முழுங்கி தான் சாப்பிடுமே தவிர அது வந்து நம்மளை மாதிரி பல்லில் வந்து கடிச்சு எலும்புலாம் கடிச்சுலாம் அந்த எதுவும் திங்காதனால மாட்டோட பொருள் இருக்குல்ல, புல்லு வைக்கோல்லாம் இருக்குது, அதை நம்ம திம்போமா? திங்க மாட்டோம். மாடு திங்கிறத மாடு மட்டும் தான் திங்க முடியும், மனுஷன் திங்கிறத மனுஷன் மட்டும் தான் திங்க முடியும். நீங்களே வந்து கற்பனை பண்ணி அதை கொண்டுட்டு போய் இவன்கிட்ட கொடுத்து, இதை கொண்டுட்டு போய் அதுக்கிட்ட கொடுத்து நீங்கள் வந்து மாட்டோட வயிற்றை வந்து இது பண்ணியிருக்கா. இதனால மட்டுமே தான் மாடுக்கு வந்து சினை மாடுகளாக இருக்கட்டும், இல்லை கறவை மாடுகளாக இருக்கட்டும், இதனால தான் அதோட வயிறு உப்பாசனம் எதுக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த சாப்பாடு மிஞ்சி போன சாதம்லாம் வந்து நீங்கள் சினை மாடுகளாக நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப சினை மாட்டுக்கு இருக்கிற அந்த ஒரு வயிறு 4 வயிறு இருக்குது, அதில் வந்து இந்த 4 இரைப்பையில் வந்து கண்ணுக்குட்டியும் ஒரு தனியாக இருக்குது அப்படிங்கிறப்ப அதால் வந்து வைக்கோல் புல்லெல்லாம் வந்து அதை வந்து கக்கி அரைச்சி அது ஒரு ப்ராசஸில் வந்து கொண்டுட்டு போகும். அதை வந்து நான் ஒரு வீடியோ நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் அதை போய் பாருங்கள். அப்படிங்கிறப்ப அது வந்து எந்த அளவுக்கு வந்து புல் வைக்கலாம் சாப்பிட சாப்பிட வந்து அதோட ஒரு அமில பொருட்கள் வந்து அதிகரிக்க அதிகரிக்க தான் வந்து அந்த மாட்டுக்கு வந்து அது ஒரு அசை போடும் அப்படிங்கிற அந்த ஒரு திறனே உருவாகும். அதனால் நீங்கள் இதை போய் நீங்கள் வேஸ்ட்டான இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அதால் அசை போட முடியாதுங்கிறப்ப உள்ளே இருக்க அமில பொருட்கள் இதாயிருச்சு அப்படின்னா அந்த பாக்டீரியாக்கள் இறந்து போகும். அதனால தான் சொல்கிறேன், அந்த மாட்டுங்களுக்கும் சினை மாட்டுங்களுக்கும் எக்காரணத்தை கொண்டும் மாடுங்களுக்கும் சரி, சினை மாட்டுகளாக இருக்கட்டும், இல்லை கறவை மாடுகளாக இருக்கட்டும், இல்லை கண்ணுக்குட்டிங்களாக இருக்கட்டும், எக்காரணத்தை கொண்டும் இந்த சோறு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை கொண்டுட்டு போகாதீங்க. அப்படி கொடுத்தாதான் மாடு வந்து செரிமானம் ஆகாமல் போகும். செரிமானம் ஆகாமல் முடியாமல் போச்சு அப்படின்னா மாடு வந்து இறக்கிறதுக்கு அதிகப்படியான 99% வந்து இறப்பு அப்படிங்கிறது உறுதி. அதனால் எக்காரணம் கொண்டும் மாட்டுக்கு வேஸ்டேஜான எந்த ஒரு பொருட்களுமே கொடுக்கவே கொடுக்காதீங்க. அது இல்லாமல் மாவு பொருட்கள் எந்த இதுவுமே நீங்கள் கொடுக்காதீங்க. அது இல்லாமல் வந்து அரிசியை வந்து நீங்கள் கஞ்சி காய்ச்சி ஊற்றணும்னு சொல்கிறீங்களா, அதுவும் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் வந்து மாட்டுக்கு கொடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா மாட்டுக்கு இறப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இருக்கும். அதனால் சொல்கிறேன், எக்காரணம் கொண்டும் இதை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தவிர்த்துருங்க. தவிர்த்துட்டீங்கன்னா நம்ம மாடை வந்து நம்மளே பார்க்கறதுக்காக தான். அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம மாட்டை வந்து நம்மளே வந்து குழி தோண்டி புதைக்கிற மாதிரி ஆயிரும். பார்த்துக்குங்க, சிந்திச்சு செயல்படுங்க.